Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னைக்கு ரெண்டாவது மேட்ச். இது வந்து பாட்னா பைரேட்ஸ் யூபி யோதா. மேட்சுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பர்தீப் நர்வால் அவங்க சைட்லேருந்து, பாட்னாலேருந்து சச்சினும் வந்து ஸ்டேஜில் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆங்கர் நிறைய கேள்வி கேட்டாங்க. ஏற்கனவே இந்த பவன் ஷராவத் அவர் என்ன சொன்னார், சுர்ஜித் சிங் என்ன சொன்னார்னு தெலுங்கு பெங்களூர் புல்ஸ் போட்டுட்டோம். பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துருங்க. இது மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, செகண்ட் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னு சொல்கிறேன். அண்ட் உங்கள் ஒப்பீனியன்னு சொல்லுங்கள். ரைட், இந்த மேட்ச் வந்து UP versus Patna Pirates first leg மேட்ச்சில் வந்து 48-41 பாட்னா பைரேட்ஸ் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அதான் நம்ம சுதாகர் டீமு. ஸோ இது அவங்களோட ரெண்டாவது மேட்ச். இது பாட்னா பைரேட்ஸ் வர்சஸ் யூபி யோதா. 3 வின்னோட 11th பொசிஷனில் இருக்காங்க யூபி யோதா. வேற அவங்க 5 வின்னோட 8th பொசிஷனில் இருக்காங்க பாட்னா பைரேட்ஸ். ரைட், ஃபர்ஸ்ட் சச்சின் வந்தாங்க பாட்னா பைரேட்ஸ் சார்பில். அவங்ககிட்ட கேட்ட கேள்வியை சொல்லிடுறேன். அவரை கேட்டாங்க, என்னப்பா லாஸ்ட் லீக் மேட்ச் இது, இதுக்கப்புறம் ஹோம் லெக் ஸ்டார்ட் ஆகும் போது ஹோம் க்ரௌட்லாம் இருப்பாங்க, அந்த சப்போர்ட்டில் இருக்கா, அதை பற்றி என்ன நினைக்கிறேன், இதை ஜெயிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்களான்னாரு. ஆமாம், நாங்கள் நல்லா விளையாட ஆசைப்பட்றோம், we want to play well, நல்லா விளையாண்டா தான் கான்ஃபிடன்ஸ் ஹையாக இருக்கும், எங்கள் ஹோம் லெக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், 4க்கு 4 ஜெயிக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னாரு ஹோம் லெக்கு. அப்புறம் லாஸ்ட் மேட்ச் தமிழ் தலைவாஸ்க்கு எதிராக உங்கள் டிஃபென்ஸ் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு போயிருக்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுன்னாரு. ஏன்னா லாஸ்ட் மேட்ச் தமிழ் தலைவாஸ் கிட்ட விளையாண்டாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். 41-25 நம்ம ஜெயிச்சோம், 16 பாயிண்ட் லீடில். ஸோ அவர் சொன்னார், ஆமாம், we did not play well, போன மேட்ச் தலைவாசுக்கு எதிராக எங்கள் டிஃபென்ஸு அஃபென்ஸ் ரெண்டுமே ஃபெயில் ஆகிடுச்சு, சரியாகவே விளையாடல. சரியாக விளையாடலன்னும் போது அந்த மாதிரி பெரிய டீம்லாம் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. போன சீசன் செமிஃபைனல் வேறு விளையாண்டவங்க. ஸோ அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணுவோம் அந்த ப்ராப்ளம்லாம் அப்படின்னு சச்சின் ஃப்ராங்காக ஒத்துக்கிட்டாரு. நம்மள்கிட்ட வருவோம், டுப்கி கிங் பர்தீப் நர்வால். அவரை கேட்டாங்க, அப்புறம் பர்தீப், நீ போன வாட்டி இந்த பாட்னா பைரேட்ஸ் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் 21 பாயிண்ட் எடுத்த, பெஸ்ட்டு இந்த சீசனில் நீ அவங்களுக்கு எதிராக தான் எடுத்த, வெரி இம்பார்ட்டண்ட், அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு அவர் சொன்னார். மேட்ச் ஜெயிக்கணும் டீம், அதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, இண்டிவிஜுவல் பாயிண்ட்ஸ்லாம் அதுக்கப்புறம் தான், வரப்போகிற மேட்ச் எல்லாம் ஜெயிச்சா தான் நாங்கள் குவாலிஃபை ஆக முடியும், நான் எல்லா மேட்சும் ஜெயிக்க தான் விரும்புவேன். அந்த 21 பாயிண்ட் இயர்ஸ் ஆடட் பூஸ்ட் தான், டீம் ஜெயிக்கலையே, நான் என்ன 48-41 தோத்துட்டாங்களா அதை சொன்னார். ஆனால் அவங்க கேட்டாங்க, கேளு 21 பாயிண்ட் எடுத்தியா ஞாபகம் இருக்காத அப்படின்னு, ஏன்னா இந்த சீசனில் பெஸ்ட்டு உண்டு அதுதானே. அவர் சொன்னார், எவ்ரி மூவ் எவ்ரி பாயிண்ட் முஜே யாதன்னு, ஒவ்வொன்றும் எனக்கு ஞாபகம் இருக்குது, எத்தனை ரைடு எடுத்தேன், எங்கே யார் அவுட் பண்ணேன்னு எவ்ரி மூவ் எனக்கு ஞாபகம் இருக்குது, அது எப்படி மறப்பேன், பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் ஆச்சு அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, நீ அண்டர் ப்ரெஷரில் இருக்கியா, ஒவ்வொரு வாட்டி நீ போகும்போது ரைடு எடுக்கும்போது டச் பாயிண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் வந்துடுது, டூ டைல மாட்டிக்கிறேன், இல்லைன்னா டச் பாயிண்ட் கம்பல்சரியாக எடுக்க வேண்டியது இருக்க, அதை பற்றி என்ன நினைக்கிறேன், உனக்கு ப்ரெஷரில் போடுது அப்படின்னாரு. அவர் சொன்னார், எல்லா ரைடுமே ப்ரெஷர் தான், சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி, என்ன மாதிரி பாயிண்ட் லீடில் இருக்கிறோமோ அது தகுந்த மாதிரி தான் ரைடு சுச்சுவேஷன் இருக்கும், எல்லா ரைடுமே பாயிண்ட் எடுக்க தான் நான் ஆசைப்படுவேன், நான் மட்டும் இல்லை எல்லா ரைடருமே பாயிண்ட் எடுக்க தான் ஆசைப்படுவாங்க, but it doesn't happen like that, அதே மாதிரி தான் நடக்கும்னு அவசியம் இல்லை, எல்லா ரைடும் எல்லாராலையும் பாயிண்ட் எடுக்க முடியாது, சம்டைம்ஸ் முன்ன பின்ன ஆகுறது உண்டு. பட் நான் 21 பாயிண்ட் எடுத்துல எனக்கு சந்தோஷம் தான், பட் மேட்ச் ஜெயிச்சிருந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னாரு. இப்போ ரெண்டாவது மேட்ச், அடுத்த மேட்ச் உங்களுக்கு எப்படின்னா பார்ப்போம், மேட்டில் பாருங்கள் என்ன பர்ஃபார்ம் பண்ண போகிறோன்னு. நான் 20 பாயிண்ட் எடுக்கணும், 15 பாயிண்ட் எடுக்கிறோம், எங்களுக்கு மேட்ச் ஜெயிக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்தீப் நர்வால் சொன்னார். டுப்கி கிங்கில் அவர். பாட்னா பைரேட்ஸாக்காக வந்த சச்சின், அதில் நம்ம சுதாகர் வேறு இருக்கார், உங்களுக்கு தெரியும், அமைதியாக பேசினார் அந்த சச்சின்.
எல்லா மேட்சும் நாங்கள் ஜெயிக்க விரும்புகிறோம், போக போக பார்ப்போம்னு. ஸோ என்ன இருந்தாலும் எக்ஸ்பெக்டேஷன் ஹை. பர்தீப் நர்வால், பவன் ஷராவத் இந்த டீம் எல்லாம் தோத்தாலே டேரெக்டாக அவங்கள தான் ப்ளேம் பண்ணுவாங்க. மற்றவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ இல்லையோ, நீ சொதப்பிட்ட, நீ தான் காரணம்னு. ஸோ அதெல்லாம் தெரியும் பர்தீப் நர்வாலுக்கும். பார்ப்போம். எல்லாத்தோட இன்னொரு பியூட்டி என்ன, நாளைக்கு வந்து ஒரு மேட்ச் இருக்குது, UP Yoddha versus Telugu Titans, Pawan versus Pardeep Narwal. அதுவும் ரைவல்ரி செம்மையாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் அந்த மேட்சை பற்றி பேசினாங்க. அந்த வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். ஒரே நேரத்தில் எல்லாம் போட்டால் நிறைய வீடியோ ஆகிடும். ஸோ இந்த ரெண்டு இதுவும் சொல்லிட்டேன், ரெண்டு கோச்சு ரெண்டு கேப்டன் என்ன சொன்னாங்க ரெண்டு டீமும். அடுத்தது ரெண்டு ரிவ்யூ எடுத்துகிட்டு வரோம் நாளைக்கு. அப்புறம் தமிழ் தலைவாஸோட பற்றி நிறைய பேசுவாங்க. இப்போ தான் சாகரை பற்றி பேசியிருக்கோம், அவருடைய 200 பாயிண்ட் பற்றி தமிழ் தலைவர் பார்க்காதவங்க அதுவும் பார்த்துருங்க. எங்களுக்கு தேவையான உங்கள் ஆதரவு தான். பரிபார்த்ததற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.